கோவையில் நயாகரா நீர்வீழ்ச்சி மற்றும் கடல் கன்னிகளின் சாகசங்களுடன் நடைபெறும் பொருட்காட்சி கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் பொருட்காட்சியில் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி, ஸ்னோலேண்ட் படகு சவாரி மற்றும் கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவற்றை காண பொதுமக்கள் ஆர்வம். கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் மாபெரும் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. பொருட்காட்சி வாயிலில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட நயாகரா நீர்வீழ்ச்சியை ஆஹாவென வியந்து பார்த்து உள்ளே சென்றால் அடுத்த ஆச்சரியமாக கடல் கன்னிகளின் சாகசத்தை ஆச்சரியத்துடன் கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் வியந்து பார்ப்பதை காண முடிந்தது. தற்போது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை என தொடர் விடுமுறை வரும் நிலையில் பொதுமக்கள் கூட்டம் அதிகம் வருவதற்கு தகுந்தபடி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ஜியா, அபுதாகிர், இஸ்மாயில், வப்பு மற்றும் பங்குதாரர் லால் பாபு ஆகியோர் தெரிவித்துள்ளனர். கோவை வாழ் மக்களின் மாபெரும் வரவேற்பை பெற்று நடந்து வரும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு தரப்பினரும் விளையாடி மகிழும் வகையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நயாகரா நீர்வீழ்ச்சி, ஸ்னோலேண்ட், கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவை பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இதேபோல் ஒன்பது டி நைன் டி, திகிலூட்டும் பேய் வீடு, பல்வேறு விதமான ராட்டினங்கள் ஆகியவையும் குழந்தைகள் விளையாடி மகிழ படகு சவாரி ஆகியவையும் செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல உணவு பிரியர்களுக்கு என கொங்கு மற்றும் வட இந்திய தென்னிந்திய வகை பானிபூரி, டெல்லி அப்பளம், ice cream, cool drinks, Madurai jigarthanda போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான உணவு வகைகள் விற்பனை செய்யும் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சியில் பொழுதுபோக்கு, விளையாட்டு, வீடுகளுக்கு தேவையான பொருட்கள், உணவு வகைகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் இருப்பதால் கோவை வாழ் மக்கள் ஆர்வமுடன் பொருட்காட்சியை காண படையெடுத்து வருகின்றனர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நமது நைகாரா நீர்வீழ்ச்சி பொருட்காட்சியானது தொடர்ந்து நாற்பது நாள்கள் நடைபெறும். இங்கே வ உ சி மைதானத்தில் முதல் முறையாக, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு நயகரா நீர்வீழ்ச்சி நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். இந்த நீர்வீழ்ச்சி பார்க்கும் பொழுது உங்கள் மனதுக்கும் உங்களுடைய எல்லா வகையான ஒரு அமைதியான ஒரு சூழலை ஏற்படுத்தணும் நிச்சயமா நாங்க நினைக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நயகரா நீர்வீழ்ச்சி வந்து உண்மையாலுமே தத்ரூபமா அந்த நீர்வீழ்ச்சி எந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுக்குமோ அந்த உணர்வு நிச்சயமா நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நாங்க உறுதியளிக்கிறோம். அது மட்டும் கிடையாது, பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ஸ்னோ லேண்ட் வந்து நம்ம வந்து இந்த விஓசி மைதானத்துல நாங்க அமைச்சிருக்கிறோம். நிச்சயமா சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவரும் வந்து உங்களுக்கு பிடிக்கும் வகையில எல்லா வகையிலையும் நாங்க இந்த